என்ன தம்பி, உன் போஸ்டர் போட்டு உன் படம் வெளியே வரப்போகுது போலயே, நாளைக்கு ரிலீஸ்ன்னு போட்டிருக்கு.
என்னது, நான் நடிச்ச படம் வரப்போதா? நான் நடிச்சே கொடுக்கலையே, படத்தை முடிக்கவே இல்லையே, எப்படி வெளியே வரும்? நாளைக்கு போய் படத்தை பார்த்தா தெரியும். ஓ, கடைசியா பார்ட் 2 இனிமேல் வரும்னு சொல்லி முடிச்சிருக்காரு.
டேய், படம் சூப்பரா ஓடுதுடா, நல்ல கூட்டம்டா. சரிடா, பார்ட் 2ல நீ தான் வருவன்னு நினைக்கேன். போய் டேரக்டரை போய் பாரு.
என்ன டைரக்டர் சார், பார்ட் 2 போட்டிருக்கீங்களா? அதுக்கு நான் தானே ஹீரோ, எனக்கு இன்னும் அட்வான்ஸ் எதுவுமே கொடுக்கல.
ஏன்பா ஒரு தடவை உன்னை புக் பண்ணி நான் பட்ட பாடு பத்தாதா? இதில் இன்னொரு தடவை உன்னை கூப்பிடுவாங்களாக்கும். நீ இல்லை, இன்னொரு பையனை நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். நீ
ஐயோ ஐயோ ஐயோ, நல்ல சான்ஸ் மிஸ் பண்ணிட்டோமே. அங்கிள் அங்கிள், எனக்கு திரும்ப இது மாதிரி சான்ஸ் வாங்கி கொடுங்க அங்கிள்.
என்னது அங்கிள் அங்கிளா? ஏண்டா, நான் உன்னை என்ன அடிச்சு கொடுன்னு சொல்லும் போது கொஞ்சம் அடாயணிய பேசுனேன். உங்களுக்கெல்லாம் ரூபா கொடுத்து செட்டில் பண்ணிட்டேன், விஷயத்தில் தலையிடாதன்னாரா நீ சொன்ன? ஆ சரி போடா, போய் திருந்து வேற ஏதாவது சான்ஸ் தான் உன்ட்ட நான் சொல்லுவேன். போய் மனுஷனா மாறி ஒழுங்கா இருக்க பாருடா. சரி, நம்ம போய் டெய்லி வேலை தர வேலையை பார்ப்போம். இது என்ன போட்டிருக்கு? என்னை பார் யோகம் வருமா, கழுத படம் போட்டு வச்சிருக்காங்க. சரி, வாங்கி தான் பார்ப்போமே. அண்ணாச்சி ஒரு படம் கொடுங்க.
10 ரூபாப்பா. இந்த ஒரு படம்.
அண்ணாச்சி 5 ரூபாய்க்கு கொடுங்க அண்ணாச்சி.
இல்லைப்பா, வராது வராது. 10 ரூபாய்க்கு தான்ப்பா கொடுக்க முடியும்.
சரிங்க அண்ணாச்சி, இந்தாங்க 10 ரூபா. படத்தை தாங்க. சரி, நம்ம காலை எந்திரிச்ச உடனே பார்க்குற மாதிரி இங்கே மாட்டுவோம். ரைட்டு, இங்கே போய் தூங்குவோம். விடிஞ்சிருச்சு. எங்கே அந்த படத்தை காணோம்? இந்த இருக்கு. நல்லா பார்த்தாச்சு. இப்போ கிளம்புவோம் காலேஜுக்கு.
ஐ 50 ரூபா, சூப்பர். இன்னும் கொஞ்சம் தூரத்துல இன்னொரு நோட்டு இருக்கு. ஏ 500 ரூபா. என்னடா இது? அந்த கழுத படத்தை பார்த்ததுல இருந்து லக்கு அடிக்குதோ? சரி பார்ப்போம் வா. பர்ஸு கிடக்குது. என்ன சீட்டு எழுதியிருக்கு? மரியாதையா எடுத்த பணத்தை எடுத்த இடத்துலயே வைக்கணும். இது ஒரு பிராங்க் ஷோ. அச்சோ அச்சோ, உழைச்சுதான் சம்பாதிக்கணுங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. சீ, அவன் விற்க நானும் எடுத்து வச்சேனே. அது சரிதான். என்ன பாரு யோகம் வரும்னு போட்டிருக்கானே, அவனே அதைத்தானே டெய்லி பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு என்ன யோகம் வந்துட்டு இருக்கு? அதை யோசிக்காம நானும் அதை வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கேனே. சரி வேலையை தேடி போவோம். திரும்ப அந்த அண்ணாச்சிட்டே போய் கேட்போம் பார்சல் கட்டுற வேலை இருக்கான்ட்டு. ஐயா திரும்பவும் நான் உங்கள்கிட்ட தான் வேலை தேடி வந்திருக்கேன். இந்த 6 to 9 parcel கட்டி கொடுக்க சொல்லுவீங்கல்ல, நான் திரும்பவும் கட்டி கொடுக்கேன் ஐயா. எனக்கு இந்த வேலை கொடுங்க ஐயா.
சரிப்பா, இப்போவாது ஒழுங்காக வேலையில் இரு. நீ பாரு நடு நடுவில் போயிடாத. நானும் நீ பார்த்துட்டு தான் இருக்கேன், கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்க, கவனிச்சேன். வா வா, வந்து வேலைக்கு சேர்ந்துக்கோ.